சுவாமி சரணம், சுவாமியை சரணம் ஐயப்பா. அனைத்து ஐயப்ப உறவுகளுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். தற்போது ஸ்பாட் புக்கிங் நிலக்கல் மற்றும் புல்மேட்டு பாதை சத்திரத்தில் மட்டுமே வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது பெருவழியில் செல்பவர்களுக்கு சிறப்பு வசதியாக தினமும் 500 பேருக்கு மட்டுமே ஸ்பாட் புக்கிங் கொடுக்கப்படும் என்று திருவாங்கூர் தேவசம் போர்டு தலைவர் ஜெயக்குமார் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இந்த நிலை வரக்கூடிய காலங்களில் மாறுதலுக்கு உட்பட்டது. தற்போது 500 பேருக்கு மட்டுமே அனுமதி. என்னை பொறுத்த வரைக்கும் பெருவழியில் பயணம் செய்பவர்கள் ஆன்லைன் தரிசன டிக்கெட் இருந்தால் மட்டும் பயணத்தை தொடங்குங்க. ஏன்னா ஸ்பாட் புக்கிங் 500 பேருன்ற போது தினமும் அங்கே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் செல்கின்றார்கள். தரிசன டிக்கெட் உள்ளவர்கள் செல்லலாம், இல்லாதவர்கள் பம்பா பாதையை பயன்படுத்துங்க. தரிசன டிக்கெட் இல்லாமல் பெருவழியை பயன்படுத்த வேண்டாம். அது உங்களுக்கு வீண் அலைச்சலை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து கொண்டு உங்களுடைய பயணத்திட்டத்தை தொடருங்கள். முடிந்தவரை மகர ஜோதி காலங்களில் பெருவழி பயணத்தை தொடங்கினா ரொம்ப ரொம்ப சிறப்பு. தற்போது 500 பேருக்கு ஸ்பாட் புக்கிங் சொல்லியிருக்காங்க. தெரிஞ்சவங்க பயன்படுத்திக்கிங்க. சுவாமி சரணம், சுவாமியை சரணம் ஐயப்பா.